எல்லாருக்கும் வணக்கம். First of all, Pakka about the movie சொல்லணும்னா, the main reason நான் இந்த மூவி ஏன் அக்செப்ட் பண்ணேன்னா, it's only and only for one major பாயிண்ட்னு சொல்லலாம். Because இந்த மாதிரி ஒரு கேரக்டர், ரஜினி சார் ஃபேன் ஆக ஒரு பொண்ணு, ஒரு ஹீரோயின் இப்போ வரைக்கும் I don't think portray பண்ணியிருக்காங்க. And not just in real life, படத்தில் மட்டும் இல்லை, in real life also I am Rajini sir fan like everybody else is. So that's one of the main reasons why I accepted Pakkaன்னு சொல்லலாம். Apart from that, ஒரு கிராமம்ல பண்ண படம் இப்போ வரைக்கும் நான் தமிழில் பண்ணல. ஸோ இந்த மாதிரி ஒரு கெட்டப்பில் தமிழில் இப்போ வரைக்கும் தமிழ் ஆடியன்சஸ் என்னை பார்க்கல. மலையாளமில் நிறைய ஆடியன்சஸ் பார்த்துருக்காங்க ஒரு கிராம பொண்ணு மாதிரி, பட் தமிழில் இப்போ வரைக்கும் பார்க்கல. ஸோ இந்த மாதிரி நிறைய பாயிண்ட்ஸ் இருந்தது. And apart from that, story wise it's a beautiful story, it's a heart touching fun ஸ்டோரின்னு சொல்லலாம். படத்தோட காஸ்ட் பற்றி பேசணும்னா, வெல், விக்ரம் அவங்களுக்கு கூட இது என்னோட செகண்ட் மூவி. அண்ட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க இங்கே வரல. அவங்க ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க, அதை நான் லாஸ்ட்டாக உங்களுக்காக படிச்சிடுறேன். ஸோ விக்ரம் அவங்க கூட this is my second film, but இந்த மூவி நெருப்புடா கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா it's very very different. நெருப்புடால he was a fireman. இந்த படத்தில் அவங்க ஒரு டபுள் ரோல் பண்ணியிருக்காங்க. அது இப்போ வரைக்கும் நாங்கள் வெளியே சொல்லலை, பட் அதுக்கு தான் பக்கா பேர். Because ரெண்டும் vikram prabhu படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சேம் சேமாக, பக்கா சேம் சேமாக இருப்பாங்க. So it's a lovely story. அதுக்கு தான் நான் சொன்னேன் very different story. He's playing a double role. And apart from that, there are more people in the movie. Bindu, Satishana, Suryana, there are so many more people. Anandraj uncle, இந்த மாதிரி ஒரு பெரிய lovely cast. So it's been a lovely experience to work with everybody. And producer sir பற்றி சொல்லணுன்னா, வெல், எல்லாரும் நம்ம டீம் மொத்தம் பேசின மாதிரி நானும் இன்னைக்கு தான் பார்க்குறேன். இப்போ வரைக்கும் நானும் நினச்சிட்டே இருந்தேன் that Saravanan sir is the actual ப்ரொடியூசர்னு. But மலேசியாவில் சிவகுமார் சாரை நாங்கள் பார்த்தோம் டியூரிங் the நடிகர் சங்கம் இவெண்ட் இன் மலேசியா. நாங்கள் சிவகுமார் சாரை பார்த்தோம். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, ஓ, பக்கா ப்ரொடியூசர் ஆக்சுவலி இவங்களான்னு. So sir, I wish you all the luck to make many more such wonderful films in Tamil industry. And apart from that, director Surya sir பற்றி சொல்லணும்னா, இது அவங்களுக்கு முதல் படம். நான் பண்ண நிறைய படங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, majority of my films have been with new directors, with debut directors. So Like many other debut directors, I think Surya சார்ல அந்த ஸ்பார்க், அந்த ஜீல் இருக்குது. அண்ட் இந்த மாதிரி ஒரு கதை பண்ணாங்க, ரொம்ப டெடிக்கேஷனோட, ரொம்ப பேஷனோட he's worked on the script for many many years. So I wish him all the luck again for his debut. And இந்த படத்தோட கேமராமேன் சரவணன் சார் பற்றி சொல்லணும்னா, well, I think he's been the saving grace of the film. Unfortunately அவங்களும் எனக்கு வரல. So Saravanan sir, thank you so much for making everybody look so beautiful. ஒரு திருவிழா ஆல்ரெடி ரொம்ப பிரைட்டாக, ரொம்ப கலர்ஃபுல்லாக, பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஆனால் விஷுவலி நீங்கள் அதுக்கும் மேலே பிரைட்டாக, பியூட்டிஃபுல்லாக காமிச்சிருக்கீங்க. Including all of us, the locations, the visuals, everything looked very, very beautiful. So thank you to our cameraman, Saravanan sir. Music director Satya அவங்களுக்கு கூட இது என்னோட செகண்ட் மூவி ஆஃப்டர் வேலன் வந்துட்டா வெள்ளக்காரன். So I love the songs. இது நீங்கள் பார்த்த சாங் தவிர நிறைய பியூட்டிஃபுல் மெலடிஸ் இருக்கும். நல்லா பேத்தோ ஒரு சாங் இருக்கும். That's one of my favourites. So thank you so much, Satya, again for the lovely album, and thank you so much to the entire press. இந்த வீக்கில் I think மூணாவது வாட்டி நாங்கள் எல்லாரும் மீட் பண்ணுறோம். So thank you so much once again for being here. And எல்லா படம் மாதிரி please show your love and support to Pakka as well. Thank you. And now because Vikram Prabhu அவங்க வர முடியல, அவங்க ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க, நான் உங்களுக்காக படிக்கணும்னு. So it seems he is shooting for a movie with a different getup, and he is shooting past ECR. So he sends this message which says, I would like to thank two people mainly. One is the music director Satya for giving his all for a wonderful album, and two, group of people, the press, for always being there to support us through our journey regardless of what we go through. Sorry I cannot be there. Hoping to give you a variety of movies in the coming year. Need your love and support as always. Thank you so much to the entire Pakka team, and I wish all of you have a wonderful year. And sorry, I do not want to make anybody wait. So this is the message from Vikram to all of you. Unfortunately, he could not be here. And once again, எல்லா pressக்கும் வரதுக்கு நன்றி. Thank you.
Vaiyapuri அண்ணன் சொன்ன மாதிரி அவர் இந்த படத்தில் கருவேப்பிலைன்னா நான் கடுகு, அவ்வளோதான். ரெண்டு பேருமே தாளிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கோம். சாப்பாடு நான் இல்லை. ரீசெண்ட் டேஸில் நான் வந்து ரொம்ப கம்மியாக நடித்த நாள் படம் வந்து இது மட்டும்தான். இது எல்லா படத்துலையும் த்ரோ அவுட்டாக வருவேன். இந்த படத்தில் ஒரு 4 சீன் தான் நடிச்சிருக்கேன். ஆனால் அந்த 4 சீனும் நறுக்குன்னு இருக்கும். அதுக்கு காரணம் ss surya அவர்கள். இந்த படத்தில் நான் நடிச்சதுக்கு ஒரே காரணம் என்ன, எனக்கு குருநாதர் ss surya. அவர் சொன்னாரான்னு கேட்காதீங்க. இவர் ஃபோன் பண்ணுறப்பெல்லாம் அதில் ss சூர்யான்னு ஒரு நான் ss surya sir சொல்லுங்கள் சார் அப்படின்னா அந்த பயத்தில் இந்த படத்தில் நான் நடித்தேன். ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு முழு சுதந்திரம் கொடுத்து, நான் வழக்கமாக நடிக்கிற படங்கள்லாம் எல்லா டேரக்டர்டையும் ஒன்று கேட்பேன், சார் எனக்கு கொஞ்சம் சுதந்திரம் இருந்தால் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு. டைரக்டர் சொல்கிற டைலாக் அப்படியே பேசி நடிக்கணுங்கிறதுல எனக்கு கொஞ்சம் உடன்பாடு கம்மி. ஏன் கம்மின்னா, நகைச்சுவைங்கிற ஒரு ஏரியாவுக்குள்ள நம்ம போயிட்டோம். இப்போ முன்னாடி வந்து வில்லனாக இருந்தோம். அந்த வில்லன் நடிக்கிற சீனை ஆடியன்ஸ் ரசிக்கிறாங்களா ரசிக்கலையா அதெல்லாம் நமக்கு ஒன்றுமே தெரியாது. நடித்தோம், பார்த்தாங்க, போயிட்டாங்க, அவ்வளோதான் தெரியும். ஆனால் என்னைக்கு நம்ம காமெடி மிக்ஸ் பண்ணி நடிக்க ஆரம்பிச்சோமோ அன்னைக்கு தேட்டரில் கிளாப்ஸுங்கிற ஒரு ரெஸ்பான்ஸ் காதில் விழுது. அது விழலைன்னா அந்த சீன் ரொம்ப கம்மியான சீன் நமக்கு ஃபீல் ஆகுது. அப்போது நம்மளுடைய இன்புட்டையும் நம்மளுடைய அந்த சென்ஸையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை உருவானதுனால நான் எந்த படத்தில் நடித்தாலும் டேரக்டர் கொஞ்சம் ஹம்பிள்டாக சார் கொஞ்சம் நானும் கொஞ்சம் இதாக டைலாக் சொல்லலாமா அப்படிங்கிறத நான் கேட்டு வாங்கிக்குவேன். அந்த விதத்தில் வந்து எனக்கு வந்து நிறைய இயக்குநர்கள் ரொம்ப ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னுடைய கருத்தை மதித்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை சொல்கிறேன். அதே போல் தான் இயக்குனர் ss surya அவர்கள் அந்த 4 சீனையும் அவர் அந்த சீனை சொன்னதுக்கப்புறம் அண்ணா இது சீனை உங்கள் ஸ்டைலுக்கு நீங்கள் பண்ணீங்கன்னு ஒரு மிகப்பெரிய சுதந்திரத்தை கொடுத்தாரு. இந்த சுதந்திரம் இந்த படத்தில் நடித்திருக்கிற Sathish sir, Soori sir, nikki Galrani madam, bindu madhavi madam, Vikram Prabhu sir எல்லாருக்குமே இருந்திருக்கு. அதனால தான் அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சுறுசுறுப்பாக இருக்குது. அந்த இவ்வளோ சுறுசுறுப்பான ட்ரெய்லர் நான் ரீசெண்ட் டேஸில் பார்த்ததே இல்லை. படம் ஃபுல்லாக ஒரு திருவிழாவுடைய ஒரு திருவிழாவே ஒரு சந்தோஷம். திருவிழாங்கிறது ஒரு மனமகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயம். அதுவே படம் ஃபுல்லாக இருந்தால் எப்படி இருக்குங்கிறது அந்த ட்ரெய்லர்லேயே நம்ம பார்த்தோம். நான் உங்களுக்கு கதையை நான் சொல்ல முடியாது, ஏன்னா சூர்யா சார் இந்த கதையை சொல்லக்கூடாதுன்னு. ஆனால் படம் ஃபுல்லாக திருவிழா தானே அப்படின்னு கலர்ஃபுல் திருவிழாவை இந்த படத்தில் வந்து அவர் காட்டியிருக்காரு. 2 மணி நேரம் திருவிழா தான் படமே. ஒவ்வொரு ஊர்லையும் நடக்கக்கூடிய திருவிழாக்கள் அப்படியே அவருடைய மண்மனம் வராமல் காமிச்சிருக்காரு. ss surya sir வந்து எப்படின்னா ஒரு கோடி ராமகிருஷ்ணா மாதிரி. கோடி ராமகிருஷ்ணா தெரியும் உங்களுக்கு, டைரக்டர் கோடி ராமகிருஷ்ணா ஒரு ஸ்கார்ப் கட்டி டைப் பண்ணியிருப்பார். அவரை மாதிரி மிகப்பெரிய டைரக்டராக வரும் தாட்டில் அப்படியே அவரை ரோல் மாடலை வச்சு இப்போவும் ஒரு விஷயம் இருக்கார். இது எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா இதை வந்து ஒரு காமெடியாக சொல்லுவாங்க. ஆனால் யாருக்கு இந்த தாட்லாம் வரும்னா தன்னை மிகப்பெரிய நம்பிக்கையான பாத்திரங்களுக்கு மட்டும்தான் இது வரும். இந்த சமூகம் நம்மளை கேலியாக பார்க்கும், இந்த சமூகம் எப்படிலாம் பார்த்தா நம்மளை வந்து வாட்ஸ்அப்பில் இமிடேட் பண்ணும் அப்படிலாம் நினைப்பாங்க. அது கிடையாது. யார் ஒருவருக்கு நம்பிக்கை அதிகமாக இருக்கோ அவங்க இது மாதிரிலாம் செய்வாங்க. நம்ம நிறைய பார்த்துருக்கோம் உதாரணங்களை. அந்த உதாரணம் சொன்னால் அது நியூஸ் ஆகிடும். அதனால் நான் சொல்ல விரும்பலை. ss surya sir மிகப்பெரிய இடத்தை அடைவார். அதுக்கு காலம் விரைவில் பதில் சொல்லும். அப்புறம் nikki galrani மேடம், நானும் அவங்களும் சேர்ந்து நடித்த படம் வந்து ஹரஹர மகாதேவி பெரிய ஹிட்டு, வேலன் வந்துட்டா வெள்ளக்காரன் அது விட பெரிய ஹிட்டு. இப்போ நாங்கள் 2 பேரும் இந்த படத்தில் நடிச்சிருக்கோம். கண்டிப்பாக இந்த படம் சென்டிமெண்ட்டாக ஹிட்டாகும் நான் நம்புகிறேன். அதுக்கப்புறம் இந்த படத்துடைய இசை நாயகன் திரு சத்யா அவர்கள், அதே மாதிரி தான் வேலன் வந்துட்டா வெள்ளக்காரன் நானும் அவரும் சேர்ந்து பண்ணோம். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி. இந்த படம் பண்ணியிருக்கோம். ஸோ சென்டிமெண்ட்டாக சில விஷயங்கள் நிறைய அதில் ஜாயின் ஆகிருக்கு. அப்புறம் சசிகுமார் சார் எடிட்டர், சண்டை படத்தில் நான் ரைட்டர் கம் ஃபைட்டர். அந்த படத்தில் நான் தான் ரைட்டர், இந்த படத்தில் டைலாக் ரைட்டர், நான் தான் அந்த படத்தில் வில்லன். அதுக்கு சசிகுமார் சார் தான் எடிட்டர். அந்த படம் பெரிய ஹிட் ஆனிச்சு. இப்போ மறுபடியும் ஜாயின் பண்ணியிருக்கோம். ஸோ சென்டிமெண்ட்டாக நிறைய விஷயங்கள் ஜாயின் ஆகிறதுனால இந்த படம் கன்ஃபார்மாக ஹிட் ஆகும். அப்புறம் நம்முடைய ப்ரொடியூசர் சார் Thiru Sivakumar sir வந்து இங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரவேற்பு கூட்டிங்க நினைக்கிறேன்ல. ஆனால் அவர் ஃபுல்லாக நன்றி உரையாக சொல்லிட்டு இருந்தார்.
அவர் எழுதி கொடுத்தது வந்து அவருக்கு நன்றி உரை எழுதி கொடுத்துப்பான்னு நினைக்கிறேன். வந்தது எல்லாத்துக்கும் நன்றி நன்றி நன்றின்னு சொன்னீங்க. பரவாயில்ல சார், உங்கள் அழகு தமிழ், உங்களுடைய அன்பு எல்லாமே அதில் தெரிஞ்சுது. எந்த படத்துலையும் அடுத்த படத்துக்கான டைரக்டரை பற்றி அந்த ப்ராஜெக்டை பற்றி யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் மிக துணிவோடு அடுத்த படம் நான் வந்து இந்த படம் தான் பண்ணுறேன், இதுக்கு டைரக்டர் குமரன் சார், இது 5 மாதத்தில் ரிலீஸ் ஆகுங்கிறதெல்லாம் வந்து நம்பிக்கையுடைய வெளிப்பாடு. இந்த படம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றியை பெற்று, நீங்கள் எதிர்பார்க்கும் அந்த குமரன் சார் படம் மிகப்பெரிய வெற்றி பெற்று, பாலகிருஷ்ணன் சார் சொன்ன மாதிரி ஒரு சூப்பர் குட் நிறுவனம் மாதிரி, கலைப்புலி எஸ் தானு சாருடைய we creation நிறுவனம் மாதிரி மிகப்பெரிய நிறுவனமாக நீங்கள் வந்து நிறைய உதவி இயக்குநர்களை டைரக்டராக்கி அழகு பாருங்களுடைய ஆசை. பிபி சரவணன் அவர்கள், ஆக்சுவலாக எனக்கு தயாரிப்பாளர் அவர் தான் இத்தனை நினச்சிக்கிட்டு இருந்தேன். இது ஏன் சொல்கிறேன்னா, தயாரிப்பாளர் இல்லாத ஒரு இடத்துல ஒரு இணை தயாரிப்பாளர் ஒரு ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் ஒர்க் பண்ணதை நான் கண்ணால் பார்த்தேன். மிஸ்டர் சிவகுமார் சார், நீங்கள் ஒரு நல்ல ஆளை, மிக தகுதியான ஒரு நண்பரை நீங்கள் வச்சுருக்கீங்க. அது உங்களுக்கு கடவுள் தந்த பரிசு, நீங்கள் அவர் கைவிட்டுறாதீங்க. Saravanan sir is the biggest executor. அதேமாதிரி அம்பிகாபதி சார், இன்றைக்கி காலையில் 8 மணிலேருந்து ஃபோனு, அண்ணே சாயங்காலம் மீட்டிங் வந்துருக்காங்க, சாயங்காலம் ப்ரெஸ் மீட்டிங் வந்துருக்கான்னு சொல்லி. இன்றைக்கி மட்டும் இல்லை, அவர் இப்படி ஒரு ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் கிடைக்கிறது வந்து நான் நிறைய படம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், நிறைய ப்ரொடக்ஷன் மேனேஜர் பார்க்குறேன். இவ்வளோ சின்சியரான மேனேஜர் லேட்டஸ்ட்டாக நான் பார்த்ததில்ல. அவங்களுக்கு நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன்.
ஃபஸ்ட்டு ப்ரொடியூசர் சிவகுமார் சாருக்கு வந்து என்னோடய ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான படத்தை வந்து இப்போ யாருமே ஸ்டோரி சொன்னாங்கன்னா ஃபஸ்ட்டு பட்ஜெட் தான் ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி சொல்லும்போது வந்து கண்டிப்பாக வந்து நிறைய ப்ரொடியூசர்ஸ் கிடைக்கவே மாட்டாங்க. சூர்யா சாரோட உழைப்பும் அவருடைய முயற்சி வந்து அவருக்கு நல்ல ஒரு ப்ரொடியூசரை வந்து தேடி அவருக்கு வந்து ஒரு நல்ல ப்ரொடியூசர் கிடச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு படத்துக்கு அவர் சப்போர்ட் பண்ணதுக்கு அவருக்கு ரொம்ப ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். அப்புறம் டைரக்டர் ss surya வந்து அவர் என்ன நினச்சாரோ அதை வந்து அப்படியே ஃபுல் படமாக எடுத்துட்டார். அவர் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டோரி சொல்லும்போது வார்த்தைக்கு வார்த்தை மாசு அலப்பறை அப்படியே கமர்ஷியல் அந்த அவர் சொல்லும்போதே அவ்வளோ ஒரு எனர்ஜி இருந்துச்சு. அந்த அந்த ஃபீல் வந்து இந்த படத்தில் அப்படியே கொடுத்துருக்காரு. இத்தனை ஆர்டிஸ்ட்டை வச்சு ஒரு டோட்டலாக ஒரு திருவிழா செட்டப்லேயே வந்து ஒரு ஃபுல் மூவி பண்ணுறது ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. அந்த அளவுக்கு வந்து பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட் டைம் வந்து டோட்டல் வில்லேஜ் பேக்ட்ராப்பில் ஒரு மியூசிக் வந்து நான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். ஏன்னா எல்லாத்துலேயும் கொஞ்சம் ஒரு மாடர்னைசேஷன் இருக்கும் மியூசிக்கில் நான் பண்ணும்போது. ஆனால் இந்த படத்தில் வந்து டோட்டலாக என்னை அந்த மாதிரி எந்த விஷயமும் பண்ண விடாமல் அவர் சொன்னார், டிப்பிக்கல் நீங்கள் வந்து கரகாட்டம்னா அந்த கரகாட்டத்தை அந்த ஃபீல் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் மட்டும்தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லி ஸ்ட்ரெயிட்டாகவே அவரோட ஊருக்கெல்லாம் நாங்கள் ட்ராவல் பண்ணி நிறைய கரகாட்டம்லாம் பார்த்து அந்த கலைஞர்களே வச்சு நாங்கள் ஆக்சுவலாக நிறைய சாங்ஸ் பண்ணியிருக்கோம். அவங்களே வாசித்தாங்க, அவங்களே பாடியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு சாங்கும் வந்து அவருடைய விருப்பம் என்ன மாதிரி வேணுன்றதை ரொம்ப கரெக்டாக தெளிவாக கேட்டு வாங்கினார். அது இல்லாமல் அப்புறம் நம்ம சரவணன் சார் சொல்லணும், எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர். அவருடைய உழைப்பு வந்து சாதாரண உழைப்பு இல்லை. அவ்வளோ அவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணி, ஏன்னா இவ்வளோ ஆர்டிஸ்ட்டை வந்து ஆர்கனைஸ் பண்ணி ஒரு படம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி அந்த திருவிழா செட்டப்லாம் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து எந்த ஒரு கஷ்டமும் மற்றவங்களுக்கு கொடுக்காம அவ்வளோ அழகாக வந்து சூப்பராக பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஸோ அதுக்கப்புறம் சரவணன், இவர் கேமராமேன் சரவணன், அவரும் அவ்வளோ அழகாக, அவர் ஆல்ரெடி நிறைய ப்ரூவன் கேமராமேன். ஸோ ரொம்ப இந்த படம் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நானும் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு டோட்டல் வில்லேஜ் இதில் நான் மியூசிக் வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ உங்களோட சப்போர்ட்டோட கண்டிப்பாக இந்த படம் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you, நன்றி.
அன்பான தமிழ் பேசும் சகோதரர்களே, பத்திரிகை வாழ் நண்பர்களே, இந்த வாய்ப்பை தந்த உங்களுக்கு மிக்க நன்றி. அத்துடன் இங்கு வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. pakka படத்தில் நடித்த வேலை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. pakka படம் ஒரு சில திருவிழாவை படமாக்கி இருக்கிறோம். pakka மூவி ஒரு கமர்ஷியல் காமெடி கலந்த திரைப்படம். மியூசிக் டைரக்டர் சக்தியா 5 பாடல்கள் எழுதியிருக்கிறார். அது ரொம்பவும் நன்றாகவே வந்திருக்கிறது. காமெடியின் சூரி அண்ட் சதீஷ் நன்றாக வந்திருக்கிறது. நான் இதில் போலீஸ் ஆக நடித்திருக்கிறேன். அடுத்து நாம் தயாரிக்கும் படம் தர்மன். இது ஒரு எவார்ட் மூவியாக வரும் என்று எதிர்பார்க்கிறோம். இது 3 உண்மை சம்பவங்களை கொண்ட ஃபீமேல் ஸ்டோரியாக வருகின்றது. Director Kumaran sir, music director Ilaiyaraaja sir, cameraman Ilanchezhiyan sir. இது மார்ச்சில் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண இருக்கிறோம். 5 மாதங்கள் படம் ரிலீஸ் ஆகும் என்று பிளான் பண்ணியிருக்கிறோம். pakka படத்தையும் அப்படியே பிளான் பண்ணி இருந்தோம். ஆனால் 1 இயர் ஆகிவிட்டது. இவ்வளவு கஷ்டத்தையும் தாங்கி இந்த படத்தை முடித்த நண்பன் சரவணன், ராஜா, டைரக்டர் சூர்யாவுக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
டைரக்டர் சூர்யா அதையும் தாண்டி தன்னுடைய லட்சியமாக எடுத்து முன்னின்று சக்சஸாக முடித்த அவருக்கு மிக்க நன்றி. நானும் ஒரு விவசாயியின் குடும்பத்திலிருந்து வந்த ஒரு தமிழன்தான். அடுத்து எங்களுடைய படங்களை வெற்றி பெற செய்ய வேண்டி தமிழ் பேசும் சகோதர சகோதரிகளுக்கு பத்திரிகையாளர் நண்பர்களுக்கையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
என்னை எங்களை வாழ வைத்து கொண்டிருக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் எனது இனிய மாலை வணக்கம். நான் தான் சொன்னேன், கொஞ்சம் முன்னாடி கூப்பிட்டுருங்க நான் போகணும்னு. அப்போயாவது 4 பேர் கூப்பிடுவாங்களா? அந்த ஏன்னா பிஸியாக இருக்கேன் பிஸியாக இருக்குன்னு சொன்னால் தான் அடுத்து 4 பேர் போகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் சொன்னேன். கும்பகோணத்துக்கு போகிறேங்க அவசரமானால கூப்பிடுங்கன்னு. pakka நீங்களுமா அங்கே தானே? அதே 2 பேரும் நம்ம போகிறோம். ஏன்னா நானாவது 4 படத்தில் இருக்கேன், 40 படத்தில் இருக்க ஒரே ஹீரோயின் தான் அவங்க தான், nikki galrani தான். வார வாரம் ஒரு படம் ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும் அவங்களுக்கு. அவங்களும் நானும் தான் இப்போ கும்பகோணம் போகிறோம். ஆமாம், pakka படம் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த படத்தில் நான் என்ன பண்ணேன் அப்படின்னு நீங்கள் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை, பார்த்தாலே தெரியும். கோயம்பேடுக்கு போனால் காய்கறிலாம் வேணால் கருவேப்பிலை கொத்தமல்லி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி கொசுருக்கு தான் நான் இதில் இருக்கேன். ஒரு காம்பேர் மாதிரி இந்த வந்து சொல்லிட்டு போனாங்க பார்த்தீங்களா, அடுத்து யார் பேசுவா யார் பேசுவா, அந்த மாதிரி ஒரு ஹீரோவுக்கு ஒரு காம்பேராக இந்த ஹீரோ வரார் போகிறார் அடுத்து அடிக்க போகிறார் அப்படின்னு ஒரு காம்பேராக பண்ணியிருக்கேன். அதை நிறைய இடத்துல கட் பண்ணி போட்டு ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லி டைரக்டர் சூர்யா சொன்னார். உண்மையிலே அவர் வந்து எனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே இப்படித்தான் இருக்கணும் இப்படித்தான் நடிக்கணும்னு அந்த கேரக்டராக வாழ்ந்து அழகாக நடித்து காமிச்சார். அதனால் சூர்யா சாருக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். ப்ரொடியூசரை முதல் முதல்ல இப்போ தான் நான் பார்க்குறேன். இப்படி ப்ரொடியூசர் இருந்தால் நல்லா இருக்கும் தமிழ் சினிமா. அந்த பக்கமே வரவே இல்லை பல வருஷம் இப்போ ஒரு வருஷம் ஆச்சுன்னு சொன்னார். ஒரு வருஷமாக நான் அவரை பார்க்கவே இல்லை. சார் இவர் தான் ப்ரொடியூசர் இப்போ தான் கொண்டு வந்து காமிச்சாங்க. மிகப்பெரிய சந்தோஷப்பட்டேன். ஆனால் கூட வந்து கோ ப்ரொடியூசராக இருந்து சரவணன் பாவர் ராத்திரியும் பகலும் தூங்காமல் இந்த நேரம் போனும் கையுமாவே அலைவார். தலாணி வச்சு படுத்தாரோ இல்லையோ எப்பயுமே செல்லை வச்சு தான் படுத்து கிடப்பார். அந்த அளவுக்கு எப்பயுமே ஃபோன்லேயே வேலையை பார்த்துக்கிட்டு ஃபாரினுக்கு அதுக்கும் கூட ராஜன் சார் ஒருத்தர் இருப்பார். அவர் பெட்டியை விட்டால் வேற எங்கேயும் விடார், பெட்டியும் கையுமாவே தான் இருப்பார் ராஜன் சார். அதனால் பெட்டி பணம் எதுக்குமே பஞ்சம் இல்லாமல் எல்லாத்தையும் கொடுத்து எல்லாருக்கும் நிறைவாக ஒரு அழகான படம் பண்ணியிருக்காங்க. ஒரு வருஷம் லேட்டாச்சுன்னு வருத்தப்பட்டார். கவலைப்படாதீங்க சார், லேட்டஸ்ட்டாக பக்காவாக வரும் இந்த படம். கண்டிப்பாக படம் பார்க்குறவங்களும் பக்கான்னு சொல்லுவாங்க. அதுக்கு நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல இசையமைப்பாளர் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து ரீசெண்டாக எல்லா படங்களுமே சூப்பர் ஹிட்டு, எல்லா பாட்டும் சூப்பர் ஹிட் ஆகுதுன்னா இந்த உட்காந்துருக்காருன்னு அவரும் இப்போ வந்து பேச போகிறாரு. இருந்தாலும் எல்லா கலைஞர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் சரவணன் சார் தான் ஒளிப்பதிவு. எல்லாருக்கும் எனது வாழ்த்துக்களையும் நன்றியும் சொல்லிக்கிறேன். ஒரே ஒரு விஷயம், எனக்குன்னு ஒரு தனியாக ப்ரெஸ் மீட் வச்சு கூப்பிட முடியாது, அந்த அளவுக்கு வசதி இல்லை. அதில் இந்த இடத்துல வச்சு சொல்லிக்கிறேன். பெரிய பிஸியெல்லாம் இல்லை, சுமாரான பிஸி தான். நிறையா பேர் வந்து பிக் பாஸுக்கு அப்புறம் வையாபுரியை பிடிக்க முடியல, கண்டுபிடிக்க முடியலன்றாங்க. வீட்டில் தான் இருக்கேன், வேற எங்கேயும் போகலை.
அதனால் வந்து பெரிய பிஸியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் நினச்சா மறுபடியும் என்னை அந்த பிஸியான இடத்துக்கு கொண்டு போய் வைக்கலாம். ஏன்னா இவருக்கு தெரியும், அண்ணனுக்கு தெரியும். அண்ணன்ட்ட அடிக்கடி நான் சொல்லுவேன். இப்பயும் நான் ஒவ்வொரு டேரக்டர் இந்த பாலகிருஷ்ணனை கூட பார்க்கும்போது கூட சொன்னேன், பிப்ரவரி 1ஆம் தேதி ஷூட்டிங் மறந்துடா என்ன, அண்ணன் உங்களை பிடிக்க முடியுமா, நீங்கள் பிஸினார். இல்லை, நீங்கள் கூப்பிடுங்க, அடுத்த செகண்ட் ஓடி வந்து நிற்பேன் அப்படின்னு சொன்னேன். அந்த மாதிரி தேடல் என்பது உள்ளவரை வாழ்வில் ருசி இருக்கும்னு சொல்லுவாங்க. இன்னமும் என் வாழ்க்கை தேடிட்டு தான் இருக்கேன். எனக்கு இந்த சினிமாவை தவிர வேறு எந்த தொழிலும் தெரியாது. அதில் கண்டிப்பாக நீங்கள்லாம் சேர்ந்து மறுபடியும் எனக்கு ஒரு பிரேக் கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்த வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட மாலை வணக்கம். மற்றும் பத்திரிகையாளர், ஃபோட்டோகிராஃபர் அனைவருக்கும். pakka படத்தில் ட்ரெய்லர் பார்த்தோம், சாங் பார்த்தோம். ரொம்ப பக்கா கமர்ஷியலாக இருக்குது. நிச்சயமாக இந்த டைரக்டருக்கும் இந்த டெக்னீஷியனுக்கும் இந்த படத்தில் நல்ல பேரும் புகழும் வாங்கணும். இந்த ப்ரொடியூசரை பொறுத்தவரை எனக்கு என்ன நல்லா தோணுதுன்னா, நல்ல நல்ல கதைகளை தேடி புது புது இயக்குநர்களாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அதுபோல் அவர் நிறைய பண்ணணும், நிறைய லாபகரமாக அவருக்கு வரணும் என்று வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். pakka படத்துடைய ட்ரெய்லர் பார்த்தோம். ரொம்ப ஒரு கமர்ஷியல் என்டர்டெய்னராக இருந்தது. படத்துடைய ப்ரொடியூசர் சிவகுமார் சார், சரவணன் சார், இணை தயாரிப்பு, அவர் எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். ஆக்சுவலாக இந்த கம்பெனிக்கு வந்து அதிபர் படத்துக்கு அப்புறம் என்னுடைய ரம்மி படம் முடிஞ்சோடனே இங்கே இந்த கம்பெனிக்கு ஒரு கதை சொல்லியிருந்தேன். அந்த படம் இங்கே பண்ண முடியாத ஒரு சூழல். இப்போ அடுத்த படம் நான் கதாயுதம்னு ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, சரவணன் சார் வந்து அவருடைய உழைப்பு வந்து படத்தில் நமக்கு கண்கூட தெரியுது. இவ்வளோ பெரிய காம்பினேஷன்ஸ், ஆர்டிஸ்ட்டு, இவ்வளோ ஆர்டிஸ்ட்டு ப்ளஸ் வந்து பெரிய டெக்னீஷியன்ஸு எல்லாரையும் வச்சு ரொம்ப சிறப்பாக ஒரு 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 கமிட்டடான டேஸ்க்குள்ளே படத்தை முடிச்சிருக்காங்க. உண்மையிலே அது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த படத்தில் எல்லாருமே எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க தான். சத்யா சார் ஆக்சுவலாக வந்து Rummy music director Sathya sir வந்து ரம்மி படத்துக்கு அவர் தான் கேட்டேன். ஆக்சுவலாக அவர் வந்து அவர் பிஸியாக இருந்ததுனால பண்ண முடியல. Ravi Maria sir, editor Sasikumar sir, cameraman Saravana sir, எல்லாருமே ரொம்ப தெரிஞ்சவங்க தான். vikram prabhu சார் கூட ஆக்சுவலாக நான் நடிச்சிருக்கேன். ஆக்சுவலாக வந்து சிகரம் தொடில் வந்து அவரோட காம்பினேஷனில் நடிச்சிருந்தேன் நான். ரொம்ப ஹம்பிளான, ரொம்ப என்ன சொல்கிறது, அவ்வளோ பெரிய ஃபேமிலியிலேருந்து வந்த நபர் மாதிரி இருக்க மாட்டார். ரொம்ப ஈஸியஸ்டான பர்சன். இவங்க நிக்கி மேடத்தோடைய படம் நான் வந்து 1983 மலையாள படம். ரொம்ப அவங்க வந்து ஆக்சுவலாக அவங்க நிறைய கமர்ஷியல் படங்களில் தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் அவங்க ரொம்ப எக்ஸலண்ட்டான பர்ஃபார்மர் அவங்க. அந்த படம் நிவின் பாலி கூட பண்ணியிருப்பாங்க. ரொம்ப உண்மையிலே ரொம்ப எக்ஸலண்ட்டான பர்ஃபார்மன்ஸு, நல்ல பர்ஃபார்மரு. இந்த படம் வந்து சிவகுமார் சாருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஹிட்டு படமாக அமையணும். ஏன்னா வந்து அவங்க இண்டஸ்ட்ரிக்குள்ளே ரொம்ப ஆசைப்பட்டு வந்திருக்காங்க. நிறைய படம் பண்ணணும், நல்ல சினிமா பண்ணணும், அந்த படங்கள் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணுங்கிற எண்ணத்தோடு வந்திருக்காங்க. இங்கேருந்து பணம் சம்பாரிச்சிட்டு போகணுங்கிற எண்ணத்தோட வரல, நிறைய நல்ல படங்கள் பண்ணணும். ஏன்னா அவர் பேசிக்காகவே மிகப்பெரிய கோடீஸ்வரர். ஸோ வந்து நல்ல படம் பண்ணணும்னு வர்றவங்களுக்கான ஒரு களம் வந்து இங்கே நல்லா அமைஞ்சால் உண்மையிலே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மாதிரி டைரக்டரு சூர்யா சார், அவரோட எனக்கு நிறைய நிறைய அறிமுகம் இல்லை, அவரை பார்த்துருக்கேன். ரொம்ப ஒரு மாசான படம் பண்ணியிருக்க மாதிரி எனக்கு தோணுது. ரொம்ப ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு ப்ளஸ் வந்து ஒரு கமர்ஷியல் மாஸ் மூவி மாதிரி ஃபீல் ஆகுது. இந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸு, தயாரிப்பாளர், நடித்த எல்லா நடிகர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
என் பேர் சுபாஷினி. ஆக்சுவலாக நான் வந்து ஸ்ரீலங்கன். ஸோ ஸ்ரீலங்காவில் தான் நான் வந்து இது வரைக்கும் படம் பண்ணியிருக்கேன். ஸோ வெரி ஃபர்ஸ்ட் டைம் pakka படத்தில் தயாரிப்பாளர் சிவகுமார் அவர்கள் தான் இந்த வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கு first of all thank you very much sir. And படத்தோட இயக்குனர் சூர்யா அவர்கள், அப்புறம் படத்தோட கேமராமேன் சரவணன் சார், அப்புறம் மேனேஜர் சரவணன் சார், ரெண்டு சரவணன் இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். Because pakka படம் பண்ணும்போது அது ஷூட்டிங்கே எங்களுக்கு திருவிழாவாக தான் இருந்தது. Because மூவியே வந்து திருவிழா தொடர்பாகவே இருந்ததுனால எங்களுக்கு வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணியிருந்தோம். அண்ட் ஷூட்டிங் அப்படின்ற ஒரு விஷயம் தாண்டி ரொம்ப ஃப்ரீயாக ரொம்ப எல்லாருமே வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஹார்ட் ஒர்க்கோட பலன் தான் இப்போ வந்து நீங்கள் பார்த்துட்டுருக்கீங்க. Pakka Vikram Prabhu sir and also Bindu, அப்புறம் nikki galrani. ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய காஸ்டிங் இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ pakka டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி பக்காவாக வெளிவரும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து டீசர் பார்த்து புரிஞ்சுட்டுருப்பீங்க. ஸோ படத்தோட குழுவினர் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank you.
Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்க பத்திரிகையாளர்கள், தொலைக்காட்சி நிருபர்கள், என்னோடய நண்பர், ஃப்ரெண்ட்ஸ், உறவினர், பேசிட்டு போன தயாரிப்பாளர், டெக்னீஷியன்ஸ், அண்ணா ரவிமரி அண்ணா, தேனப்பன் சார், சத்யா சார், எல்லாருக்கும் ரொம்ப thanks. இது என்னோடய முதல் படம். எல்லாருமே pakka பக்கான்னு சொல்லுவாங்க. படம் பக்காவாக வரணுங்கிறதுக்காக தான் டைட்டிலே பக்கான்னு வச்சுருக்கோம். இந்த படத்தை கதையை நான் ரெடி பண்ணிவிட்டு தமிழ் சினிமாவில் நான் சந்திக்காத தயாரிப்பாளரே இல்லை, அதே மாதிரி நான் பார்க்காத ஹீரோவே இல்லை. அதெல்லாம் கடந்து நான் பார்க்காத தயாரிப்பாளர் என்னை கூப்பிட்டு எனக்கு படம் கொடுத்தாரு. அது ஒரு பெரிய வரமாக நான் நினைக்கிறேன். நாம் தேடி போகிற வாழ்க்கையோட நம்மளை தேடி வர வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நான் தேடி போன வாழ்க்கை வாய்ப்பை விட நான் எனக்கு தேடி வந்த அந்த வாய்ப்பு மிக சிறப்பாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த இடத்துக்கு கொண்டு வந்த எம் செந்தில்குமார், அவர் ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் மேனேஜரு, என்னை அடையாளப்படுத்தினார். கிரீடம் எவ்வளோ பெரிய கனமாக இருக்கலாம்னு சொல்லுவாங்க, ஆனால் அது வைக்கிற தலையில் கனமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு கனமே இல்லாத ஒரு தயாரிப்பாளர் மட்டும் இல்லை, ஒரு மனுஷன் யாருன்னா t sivakumar சார். ஒரு இமி அளவு கூட அவரை நான் வந்து அப்படி ஒரு இதை நான் பார்த்ததே இல்லை. அதே உருவத்தில் இன்னொரு மனிதர் யாருன்னா பிபி சரவணன் சார். இந்த படம் வந்து என்னை நம்பி இன்றைக்கி 8 கோடி ரூபா போட்டிருக்காங்க. என்னுடைய முதல் படம். இப்போ கரண்டில் ஒரு முதல் பட டைரக்டருக்கு இவ்வளோ பணம் செலவு பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ அதை செஞ்சு இந்த அளவுக்கு எனக்கு கொடுத்துருக்காங்க மிக பிரம்மாண்டமாக. தமிழ் சினிமாவில் ஒரு பாட்டில் ஒரு சீனில் தான் நம்ம திருவிழாவை பார்த்துருப்போம். ஒரு திருவிழாவே நான் சினிமாவாக எடுத்திருக்கேன். மொத்தம் 52 சீனு, 52 சீனுமே எக்ஸ்டீரியரில் தான் இருக்கும். ஸோ அப்படி ஒரு மாசு படத்தை என்னை நம்பி கொடுத்ததுக்கு t sivakumar சாருக்கு நான் ரொம்ப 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 நான் thanks சொல்லிக்கிறேன். அவர் தமிழ் எனக்கு மட்டும் இல்லை, தமிழ் சினிமாவுக்கே ஒரு பெரிய வரம். அவர் பென் கன்சோர்டியம் ஸ்டுடியோ வந்து எப்படி நம்ம முன்னாடி கவிதாலயா, சூப்பர் ப்ரொடக்ஷன்ஸு, ஹென்றி இந்த மாதிரி பார்த்தோமோ அதே மாதிரி பென் கன்சோர்டியம் ஸ்டுடியோஸ் இந்த படத்துக்கு அப்புறம் இருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ அதனால் நிறையா உதவி இயக்குநர்கள்லாம் அவரை நீங்கள் சந்திச்சிங்கன்னா ஒரு பெரிய எண்ணம், நான் இந்த இடத்துல இருக்கிற மாதிரி நீங்கள் எல்லோரும் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இந்த படத்தில் vikram prabhu சார் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருக்காரு. அவர் வில்லேஜில் இது வரைக்கும் பார்க்காத ஒரு கெட்டப்பில் எல்லோரும் பார்ப்பீங்க. nikki galrani மேடம் வந்து ரஜினி ரசிகர் மன்ற தலைவியாக பண்ணியிருக்காங்க. இது ஆக்சுவலி இந்த கதை எப்படி உருவாச்சுன்னா, எங்கள் ஊரில் செம்படாக்குறிச்சின்னு என் சொந்த ஊர். அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ரஜினி ரசிகர் மன்ற தலைவருக்கும் ஆப்போசிட்டில் கமல் சார் ரஜினி ரசிகர் மன்றத்துக்கும் ஒரு பெரிய பஞ்சாயத்து நடந்துகிட்டே இருக்கும். சின்ன வயசில் நானும் அந்த பஞ்சாயத்தில் கலந்துருக்கேன். நானும் கொடி கட்டியிருக்கேன், பால் ஊற்றிருக்கேன். அதை பார்க்கும்போது எனக்கு, நான் ஆக்சுவலி வேறு ஒரு கதையோடு தான் வந்தேன் நான். அப்புறம் வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன், இந்த மாதிரி கதைகளை பார்க்கும்போது ஒரு ஜனரஞ்சகமான முதல் படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணும்போது எனக்கு மேடம் nikki galrani மேடம் தான் வந்தாங்க. ரஜினி ரசிகர் மன்ற தலைவியாக யார் செஞ்சால் அது அப்படியே ரஜினி ரசிகர் ரஜினி சார் மாதிரியே பண்ணியிருக்காங்க. அண்ணாமலை கெட்டப்பில் ஒரு சாங் வரும், அதெல்லாம் தேட்டரில் செம்ம அலப்பறையாக இருக்கும். அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்காங்க.
இந்த கதை பண்ணிவிட்டு மியூசிக்கு சி சத்யா சாரை நினச்சி நான் போனேன். எல்லோரும் சொன்னாங்க அவர் வந்து சிட்டி பேக்ட்ராப்பில் இருப்பார். எனக்கு அந்த பயம் கொஞ்சம் கூட இல்லை. நான் போய் உக்காந்ததுக்கப்புறம் டோட்டலாக அவர் அப்படியே என் கதைக்குள்ளே வந்துட்டார். வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா சார், ஒரு டோட்டல் வில்லேஜ் பேக்ட்ராப்பில் ஒரு 5 சாங்கும் அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்காரு. அதே போல் எனக்கு அமைஞ்ச டெக்னீஷியன்ஸ் எல்லாம் எனக்கு பெரிய பெரிய டெக்னீஷியனை உருவாக்கி கொடுத்துருக்காங்க இந்த தயாரிப்பு நிறுவனம். எஸ் சரவணன் சார் நான் நினச்ச மாதிரியே படத்தை அப்படியே சும்மா கலர்ஃபுல்லாக பதிவு பண்ணியிருக்காரு. எடிட்டர் ஜி சசிகுமார் சார் நான் நினச்ச மாதிரியே படத்தை எனக்கு அவ்வளோ பிரமாதமாக கட் பண்ணி செம டைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒர்க் பண்ண எல்லாருமே எனக்கு Sabeer sir, mixing Krishnamurthy sir, manager Ambikapathi sir, Munish, எல்லோரும் என்னோட ஒர்க் பண்ண அத்தனை டெக்னீஷியனுக்கும் நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்கிறேன். Mouna Ravi sir, Diamond Babu sir, இவங்கெல்லாம் எனக்கு ஃபுல் சப்போர்ட்டிவாக இருந்து என்னை இந்த இடத்துக்கு கொண்டுட்டு வந்ததுனால அவங்களுக்கெல்லாம் நான் இன்றைக்கி மட்டும் இல்லை, எப்பப்போவும் நான் அந்த நன்றி கடன் பட்டிருக்கேன். ஸோ இந்த படம் ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு. முழுக்க முழுக்க ஒரு திருவிழாவை பேஸ் பண்ணியிருக்கிறதுனால நீங்கள் படம் பாருங்கள், ஃபுல் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். இந்த படத்துக்கு என்னுடைய உதவியாளர்கள் வந்து எனக்கு ரொம்ப ஃபுல் சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அனிஃபா, காஜு, ராமச்சந்திரன், வெங்கட்டு, மனோகர், மூர்த்தி. ஸோ அவங்களுக்கெல்லாம் நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்கிறேன். ஏன்னா ஒரு உதவி இயக்குனராக இல்லாமல் மொத்த பேர் எனக்கு ராத்திரி பார்க்கலாம். ஏன்னா நைட்டு 3 மணி வரைக்கும் நாங்கள் ஒர்க் பண்ணுவோம். அதே போல் ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் தேனி முருகன், ஸோ அந்த மாதிரி ஹரிஹரன் சார் எங்கள் ஆஃபீஸில் இருப்பார். அவரெல்லாம் எனக்கு ஃபுல் சப்போர்ட்டிவாக இருந்தார். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். Thank you.